மோகன் பிரசாந்த் வச்சுதான் ஃபர்ஸ்ட் மேஜிக். எல்லாரும் மோகன் பிரசாத் தலையிலேருந்து ஒரு பொருள் எடுத்து கொடுக்க போறேன். கொடுக்கலாமா? கொடுத்துடலாமா? திருப்பதி போனா என்ன கொடுப்பாங்க? லட்டு. Very good. Tirunelveli போனா நீங்களாம் அல்வா கொடுப்பீங்களா வாங்குவீங்களா? ரெண்டும் செய்யணும். வாங்குறது மட்டுமே கொடுக்கவும் செய்யணும். பழனிக்கு போனா என்ன கொடுப்பாங்க? பஞ்சாமிர்தம். நம்ம ஸ்கூலுக்கு வந்தா என்ன கொடுப்பாங்க? அடி கொடுப்பாங்களா? கல்வி கொடுப்பாங்க. இப்போ மோகன் குமார் தலையிலேருந்து கொடுக்கலாம். பாருங்க, மேஜிக் செய்யும் போது யாரும் கையை கட்டக்கூடாது, வாயில பல்லு தெரியக்கூடாது. மந்திரம் போட போறோம். மோகன் குமாரா? மோகன் குமாரா? ஆ, மோகன் பிரசாத் கை நீட்டுங்க. ஓகே, தம்பியோட தலையிலேருந்து எடுக்க போறோம். ரெடி, ஒன் டூ த்ரீ, லக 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 லக. மந்திரம் போடணும். பாருங்க, கை நீட்ட கை நீட்ட வந்துச்சா? கை நிறைய வந்திருக்கு பாரு. யாருக்கு கொடுக்கலாம்? யாரும் கை தட்டல இல்லையா? பாருங்க, ரெண்டு துணி இருந்தா மேஜிக் வராது. ரெண்டு துணி ஒரு துணி ஆகணும். என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? தைக்கணுமா? முடிச்சு போடலாம். முடிச்சு போடலாம். எத்தனை முடிச்சு போடலாம்? ஆ, மூணு முடிச்சா? நீங்க ஹைட்டா உட்காரும் போதே தெரியும் எங்களுக்கு. சரி, உங்களுக்காக ஒரு முடிச்சு, எங்களுக்காக ஒரு முடிச்சு, ஆக மொத்தம் ரெண்டு முடிச்சு. பாருங்க, ரெண்டு முடிச்சு போட்டு. ஓகே தம்பி, வலது கை தூக்குடா கௌதமே. வலது கை நல்லா தூக்கு, வலது கை. ஆ, தூக்கிட்டானா வலது கையா? இப்ப பாரு, ரைட் ஹேண்ட் தூக்கு. ஏ, எது வலது கை? அபிஷ்டு, இதான் வலது கை, அது இடது கை, இது ரைட் ஹேண்ட், அது லெஃப்ட் ஹேண்ட். ஓகே, இப்ப வலது கை எது? நல்லா சொல்லு. டேய், எதுடா? சரி, நம்ம ஊர்ல டீ கடை இருக்கா? சித்திரபாளையத்தில் டீ கடை இருக்கா? ஏன்னா வெளியே போய் பார்க்க இருக்கா? டீ கடையில பாருங்க, டீ வடி கொடுக்குற மாதிரி ஒரு டீ வடிகட்டி இருக்கா? இது உள்ள என்ன இருக்கு பாரு. கை விட்டு போறான், ஏமாத்திரம். பொறுமையாடா, எங்கடா என்ன இருக்கு? நல்லா பாரு, கை இருக்கா? எடு கைய. உள்ள என்ன இருக்கு? கருப்பு கலர்ல துணி இருக்கு, ஒண்ணுமே இல்லையா? போய் சொல்லாம சொல்ல, கீழே ஒரு ஜிப் இருக்கு, கீழே ஒரு ஜிப் இருக்கு. ஓபன் பண்ணி பாருங்க, கை விட்டு பாரு. ஏ, எங்க ஜிப் ஓபன் பண்ண அபிஷ்ட? ஆ, அந்த கை விடுறா.
Very good. சாரோட கயிறு எதுக்கு இந்த சிப்புன்னா உள்ள போடுற பொருள் கீழே விழக்கூடாது. அதனால ஒரு காலியான உரையில இது என்ன கலர்? எல்லாரும் மனசுக்கு பிடிச்ச கலர் நினைச்சுங்க, வெளியே சொல்லக்கூடாது. என்ன கௌதமே, நல்லா மனசுக்கு பிடிச்ச கலர் நினைச்சுங்க. பாருங்க, இப்போ நல்லவங்க யார் இருந்தாலும் தெரியும், கெட்டவங்க இருந்தா தெரியாது. பார்க்கலாமா? ரெடி, ஒன் டூ த்ரீ, லக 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 போடுங்க. தம்பி பேர் நம்ம சொன்னியே? ஆ சிவா உள்ள போட்டியா? தம்பி உள்ள போட்டாரா? பாருங்க, எல்லாரும் பாருங்க. ரெடி, ஒன் டூ த்ரீ, லக லக லக. உள்ள போட்டது என்ன கலர்? உனக்கு பிடிச்ச கலர் என்ன நினைச்சுக்கிற? வெளியே சொல்லக்கூடாது தானே சொன்னேன். சொல்லாதடா, கருப்பு கலர் சொல்லக்கூடாது, என்ன மனசுக்குள்ளே நினைச்சுக்க. ரெடி, ஒன் டூ த்ரீ, லக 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 லக. நீ ஒரு வாட்டி லக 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 சூன்னு சொல்லு. சொல்றா வரும். இப்ப எடுக்கலாமா? பாரு, கலர் கலரா தெரியும் பாரு, நல்லா உங்களுக்கெல்லாம் தெரியும். எடுறா சீக்கிரம், எடுத்து காட்டுறா சீக்கிரம். டேய் எடுறா, டேய் எடுறா. உள்ள போட்டானா? உள்ள போட்டா எங்க இருக்கும்? உள்ள எங்கடா? டேய் பாக்கெட்ல பாரு. இல்லையா? சரி, சிலருக்கு டவுட் இருக்கு, ஜிப்பை திறந்து பார்த்தா தெரிஞ்சிடும். பாரு, கை பாரு, கை விட்டு எத்தனை ஒரே ஜிப்பு தான். எங்கடா பாருங்க, உள்ள போட்ட துணி எங்க போச்சு? நீங்க சின்ன வயசுல கூடு விட்டு கூடு மாறுறது படிச்சிருப்பீங்க இல்லையா? அந்த கூடு விட்டு கூடு மாறுறது ரெண்டு பேரும் நல்லவங்களா இருந்தா கூடு விட்டு கூடு மாறி தம்பி கையில வந்திருக்கும். பார்க்கலாமாடா கௌதமே? லக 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 தூணு சொல்லு. சொல்லிட்டியா? இப்ப பாருங்க, எடுக்கிறோம். ரெண்டு வயலட் கலர் உள்ள போட்டது என்ன colour? Yellow colour. Ready, one two three, லக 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 லக. வெரி குட். ரெண்டு பேரும் கை தட்டுங்க, ரெண்டு பேரும் கை தட்டுங்க. Very good, super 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 super. பத்திரம் இந்த உனக்கு ஒரு கற்பூரம் மோந்து பாருங்க, உனக்கு ஒரு கற்பூரம். ம், பெரிய கற்பூரமா தரேன். சரி, சின்ன கற்பூரமா தான் வச்சுக்கோ. சரி சரி, கொளுத்தலாமா? தம்பி உன் பேர் என்ன? அபிலாஷ். கொளுத்துட்டுமா? நீ கொளுத்துறியா நான் கொளுத்துட்டுமா? நானே கொளுத்துட்டுமா? முதல் வாட்டி நீ கொளுத்து, அப்புறம் நான் கொளுத்துறேன். ஓகே, நம்ம எப்பயுமே கொளுத்தி கொளுத்தி விளையாடுவோம் இல்ல? என்னது இது? சூடம் கற்பூரம் இல்லையா? இப்ப நம்ம கொளுத்தி வாயில போட்டுக்க போறோம். ஆ, இப்படி இந்த பக்கம் வா, இந்த பக்கம் சீக்கிரம் வாடா. ஆ, கொளுத்து கொளுத்து கொளுத்து, எரியுதா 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 அப்படியே. ஆ, சார் கொளுத்திட்டுனா இப்ப நீங்க மூணு பேர் கொளுத்த போறீங்க. கை தட்டுங்க குழந்தைங்க எல்லாம், கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. பாரு, மந்திரம் போடுறேன், ஒன்னா வாங்குற பட்டு பேர் என்ன?
கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் மந்திரம் போடுறேன் வா.
ஆ, வாயில ஒண்ணுமே ஆகாதுன்னா இந்த பாருங்க, ரெண்டு விரல்ல புடிங்க, வாயில போட்டு வாய் மூடினா. தம்பி கோகுலா, என்ன பேரு? அபிலாஷ். அபிலாஷ்க்கெல்லாம் கை தட்டுங்க. அபிலாஷ் வாயில கற்பூரம் போட போறாரு பாருங்க. நல்லா ஜோரா ஜோரா கை தட்டுங்க. ஆ, வாயில போட்டு வாயை மூடிடுங்க. ஆ ம். ஆ, வாயில போடு, வாயில போடு. இல்ல மூணு நாள் ஒண்ணா வாயில போடுறா, சீக்கிரம் வாய் போடு. Very good, super. என்னாச்சு? எதனா ஆச்சா? எதுவும் ஆகாது. Very good, super. வாங்க, நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேர்ல பிடிங்க. ரெண்டு பேரும் ஒரே டைம்ல போடலாம். ரெண்டு two fingers, ah use two fingers. வாயில போட்டு வாயை மூடிடு, ஒன்றும் ஆகாது. ஆ, அப்புறம் அக்கா போடுறாங்க, நீயும் போடு. ஆ ஆ ஆ ஆ வாயில போடு, வாயில போடு. Very good, super super. ஆ, நீங்க வாயில போடு, வாயில போடு, ஆ, வாயில போடு, வாயில போடு. Very good, super. கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஆ, என்னாச்சு? பேரு பேரு என்னாச்சு? ஏதாச்சா? உன் பேர் என்னப்பா?